வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன டாபிக்கை பத்தி நம்ம பார்க்க போறோம்னா, மே மந்த்துக்கான சிமெண்டோடைய price லிஸ்ட்டை தான் நம்ம பார்க்க போறோங்க. ஸோ ரேஞ்சஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிமெண்டோடைய பிராண்ட் வந்து 260 ரூபாயிலிருந்து 340 ரூபா வரைக்கும், டாப் எண்ட் பிராண்ட் வரைக்கும் இந்த ரேஞ்சஸ்ல தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இது வந்து திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் சரௌண்டிங்கில் இருக்கிற சப்ளையர்ஸ் கிட்ட இருந்து கலெக்ட் பண்ண price தானுங்க. அதுக்கப்புறம் இந்த இதில் வந்து வீடியோலாம் நான் ஃபெப் மந்த்லேருந்து மே வரைக்கும், இந்த மந்த் வரைக்கும் நான் அந்த price வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். நமக்கு ஏற்றத்தாழ்வு இருந்துகிட்டே தான் இருக்கிறதுங்க. Year ending, financial year ending வரும்போது நமக்கு டிக்ரீஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் ஏப்ரல் மந்த்தில் வந்து அப்படியே மெயின்டைன் ஆச்சுங்க. அதுக்கப்புறம் மே மந்த்தில் வந்து நமக்கு திருப்பியுமே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு 5 ரூபாயிலிருந்து 15 ரூபா வரைக்கும் ஒரு மூட்டைக்கு வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கிறதுங்க. ஸோ இன்னைக்கு ஒவ்வொரு சிமெண்ட்டும் என்னென்ன ப்ரைஸில் போகுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் வந்து செட்டிநாடு சூப்பர் கிரேடு பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை 325 ரூபாய்க்கு போயிட்டு இருக்குங்க. அதுலேயே காம்போசைட் 310, ramco பிபிசி 330, ramco கிரீட் 335, டால்மியால பிபிசி 320, ஓபிசி 330, டிஎஸ்பி 310ங்க. ultratech வந்து 340, பிரியா வந்து 300 ரூபாய்ங்க ஒரு மூட்டை. jsw power bro வந்து ஒரு மூட்டை 290, jswல காங்கிரீட் ஹெச்டி 310ங்க. கோரமண்டல் king 300, Ambuja cement 310, ultra gold, ultra power இது எல்லாமே 260 ரூபா ஒரு மூட்டைக்கு போயிட்டு இருக்குதுங்க. ramco கார்த்திக் 290ங்க. மகால ஸ்லாக் பேஸ்டு 250, பிபிசி 290, ஹெச்டி பார்த்தீங்கன்னா 300 ரூபாய்க்கு போயிட்டு இருக்குதுங்க. இதே சூப்பர் ஸ்டார் அரசு, வலிமை, மாருதி இந்த சிமெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா 280 சீரீஸ் தான் போயிட்டு இருக்குங்க. கேசிபி பென்னா சிமெண்ட் வந்து ஒரு மூட்டை 300 ரூபாய்க்கு போயிட்டு இருக்குதுங்க. ராசி கோல்டு, அல்ட்ரா ரூஃப் இதெல்லாம் ஒரு மூட்டை 260க்கு போயிட்டு இருக்குதுங்க. சாகர் சிமெண்ட் 280, டெக்கான் கோல்டு 270, சங்கர் சிமெண்ட் 300, ஆண்டாள் 260, பிர்லா சக்தி வந்து 300ங்க. இந்த ரேஞ்சஸ்ல தான் நமக்கு வந்து இப்போ கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதே பல்க் பர்ச்சேஸ் நம்ம ஒரு 100 மூட்டை அந்த மாதிரி போகும்போது நமக்கு இன்னும் ரிடக்ஷன் பண்ணி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குதுங்க. மொத்தம் ஒரு 31 பிராண்டா மென்ஷன் பண்ணி price ரேட் போட்டிருக்கேன். இதுல ஏதாவது நான் மிஸ் பண்ணியிருப்பேன், சில பிராண்ட் மிஸ் பண்ணியிருப்பாங்க. அது நீங்க பர்ச்சேஸ் பண்ணிருந்தீங்கன்னா அதுக்கான ப்ரைஸை வந்து கமெண்ட்ல போடுங்க, மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.